அம்மா அப்பா என்ன பொய் சொல்றாங்க உங்ககிட்ட?
எனக்கு அண்ணா இருக்காங்க சார். தனியா அவங்கள கூட்டிட்டு போய் ஃப்ரைஸு, பர்கரு, ஜூஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆஹா,
ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இப்படி லேட்டா வர மாட்டாங்களே. கேலரிஸ் எடுத்து பார்த்தா நல்லா அண்ணனை கூட்டிட்டு போய் மட்டும் வாங்கி தந்திருக்காங்க. கேட்கறேன் கேட்கறேன் கேட்கறேன், ஒரு ரெஸ்பான்ஸும் இல்ல.
யாரை ஏமாத்த பாக்குறீங்க? விட்டா கோர்ட்ல கேஸ் போட்டு டாக்குமெண்டே ப்ரொடியூஸ் பண்ண முடியும்.
சார், அப்பா கிட்ட சொன்னா அவர் கேஸ் போட்டுருவார் சார். அப்பா அட்வொகேட் தானே போட்டு.
அவரே அட்வொகேட் தானா? ஆளு கையிலே இருக்காமே.
ஐயோ, சனியன் தடவோட ஆரம்பிச்சிருச்சே. நீ பொட்டு வச்சு பூ வைக்காம போகாதையா.
சார், அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் சார் என் சன்னுக்கு. அதனால கூட்டிட்டு வரும்போது வாங்கி கொடுக்க வேண்டியதா ஆயிடுச்சு.
அண்ணாக்கு ஃபர்ஸ்ட் டேன்றதுனால கூட்டிட்டு போறாங்களா? எனக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் டே இல்லையா?
இல்லையா? எங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் டே இருக்கு.
நானும் எத்தனை தடவை கேட்டேன் தெரியுமா? அப்ப என்ன கூட்டிட்டு போனீங்களா? ஃபர்ஸ்ட் ஒரே வாட்டி கேட்டதுக்கே கூட்டிட்டு போயிட்டாங்க.
என்னது?
என்ன ரங்கா, உனக்கே நல்லா இருக்குதா? நியாயமா அது?
இவ வந்து பாத்தீங்கன்னா ஹோட்டல் போனாலும் இட்லியை தவிர்த்து வேற எடுக்க மாட்டா. அவ வந்து வீட்ல வந்து எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு தான் சொல்லுவா.
பொய் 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 பொய்.
சார், வெஜ் ஹோட்டல் போனா வெறும் இட்லி தான் சாப்பிடுவேன். ஆனா நான்வெஜ் ஹோட்டல் என்ன கேளுங்க, பிரியாணி சாப்பிடுவேன்ல.
சாப்பிடுவல.
ஐயோ, எல்லாமே நான் சிங்கா போய்கிட்டு இருக்கேன்.
சாப்பிட்டாலுங்க சும்மா இருக்கணும். அதை போட்டோ எடுத்து.
நான் இல்ல சார், சன்னே எடுத்து வச்சுக்கிட்டு
பொய் சார், அவங்களே எடுத்திருந்தா அவங்க கையை வச்சு ஒண்ணு இப்படி எடுத்திருக்கணும்.
ஆமா இல்ல,
அதுவும் தனியா இப்படி இருக்கு. இந்த இடத்துல அண்ணா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது எப்படா யோசதான் தருது, இவங்க எடுக்கிறாங்க.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
அதான் லாயரா கொக்கா. சரி, அவனை கூட்டு போனீங்க. வரையில ஒரு 2 சிக்கன் பீஸ் லாயருக்கு வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
சார், எனக்கு வந்து ஆர்டர்லாம் பண்ண தெரியாது சார்.
இது ஏமா?
உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறாளே.
சார், நாங்க சாப்பிடவும் மாட்டோம்.
99 ருபீஸ் தான் சார். நல்லா பெரிய பெரிய சிக்கன் தராங்க சார். அத கூட இவங்க வாங்கி தர மாட்டாங்க.
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பு.
அன்னைக்கு ஏதோ ஒரு அதிசயமால மோமோஸ் கடைக்கு கூட்டிட்டு போனாங்க. அண்ணா ஆல்ரெடி சாப்பிட்டு வந்துட்டாங்க.
சரி.
நான் சாப்பிட்டது 3 மோமோஸ், அண்ணா சாப்பிட்டது 4 மோமோஸ். அண்ணா சாப்பிடலன்னு நினைச்சு நானும் பாசமலையா பொங்கி கொடுத்துட்டேன். அப்புறம் தான் தெரியுது
அவங்க என்ன ஏமாத்தி இருக்காங்கன்னு.
ஒரு பச்சை புள்ளைய இப்படி ஏமாத்துறீங்களே.
இத்தனை வாட்டி அவங்க பையனை மட்டும் தான் சார் கூட்டிட்டு போயிருக்காங்க.
அவங்க பையன் தான் நம்ம பாவம். அந்த லெவலுக்கு பண்ணி வச்சிருக்கீங்க.
எதிரி இங்க உருவாகிறது இல்லைங்க, நாம தான் உருவாக்குறோம்.
ஒரு பவுச் நான் கேட்டேன் சார். உடைஞ்சு போன பவுச்சை தான் நான் இத்தனை நாளா எடுத்துன்னு போயிருந்தேன். ஒரு பவுச் பர்ண மேல இருக்கு, அதை எடுக்க கூட இவ்ளோ பண்றாங்க சார்.
அதை எடுக்க மாட்டேன்.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
இருக்கட்டும், ஃபுல்லா உடைச்சு முடிச்ச பிறகு
பிறகு
உடைச்சு தூள் தூளா கிடக்குது சார். இந்த பார்ட் தனியா இருக்கு, இந்த பார்ட் தனியா இருக்கு.
என்னடா ஏ
சார், ஒரு சைடு யூஸ் பண்ணிக்கோ, வேஸ்ட் எதுக்கு பண்றது?
சார், ரெண்டு சைடுமே உடைஞ்சிருச்சு சார்.
ஆக்சுவலா நீங்க அமைதியா இருக்கதா உங்களுக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க ஒரு வாய் திறந்தா நீங்க 10 பாயிண்ட் வருது.
படிக்கும் போது நம்ம ஒரு 4 லைன் சொல்லி கொடுத்தா அதுல ஒரு 100 டவுட் வரும். எனக்கு அப்படியே டென்ஷன்.
சார், டவுட் தானே வருது, நியாயம் தானே?
நியாயம் தானே.
கேக்குறேன்.
போதும்டா, உயிர் போற மாதிரி இருக்குடா. விட்டுறா.
நான் கூட
டவுட் வரதானங்க அறிவே.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
கிளாஸ்ல அந்த மேமோ கேட்க விட மாட்டாங்க. ரேஸ் ஹேண்ட்ஸ் பண்ணா கீப் ஹேண்ட்ஸ் டவுன்ன்றாங்க. எனக்கு வருது பாருங்க கோவம்.
எனக்கே வருது.
எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது. என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன்.
கேட்க விட மாட்டாங்க. யார்கிட்ட
யாரை கேக்குறது? யாரை கேக்குறது? நாங்க உனக்கு அதே தானா? உனக்கு அதே தானா? உனக்கு தானா?
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
ரெண்டு பேரும் நல்லா என்ன விட்டுட்டு எல்லாத்தையும் போயிட்டு வருவாங்க. கேட்டா இல்ல தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், அவரை தேவசம் பண்ணிட்டு வந்தோம். அப்படி இருந்தாலும் நானும் தானே சார் வரணும். எங்க தாத்தாக்கு அப்பா எப்படி இவங்க மட்டும் விட்டு போவாங்கன்னு பார்த்தேன்.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்குப்பா.
இந்த பொண்ணு அவங்க அண்ணனை ஒண்ணுமே சொல்ல, இதை கரெக்ட் பண்ண வேண்டிய ஆள் அம்மா தான் அப்படின்னு கரெக்டா அம்மாவை தான் பேசுதா.
It's a statement. அவன் இந்த உலகத்துக்கு ஏதோ சொல்ல விரும்புறான்.
எல்லாம் எங்க அப்பா தான் சார் பாப்பாங்க. இவங்க ஒண்ணுமே
எனக்கு ஒண்ணுமே புரியல. வக்கீல் சார் வாங்க, நீங்களே வந்து தீர்ப்பு சொல்லுங்க. வக்கீல ஜட்ஜ் ஆக்குறோம். புரியல, யார் சாமி நீங்க?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
அம்மா செஞ்சது உனக்கு நிறைய செஞ்சிருக்காங்க, வருத்தப்படாத.
செஞ்சிருக்காங்க. நீங்க அதை மட்டும் சொல்றீங்க. அப்படின்னா ரெடி செஞ்சிருக்காங்க.
சபாஷ், சரியான போட்டி.
நானும் நானும் ஒண்ணுதான். ஆனா அவங்களுக்கே எல்லாத்தையும் செய்யக்கூடாது. நான் இருக்கல, உங்களுக்கு பிறந்திருக்கேன்ல.
உனக்கு இல்லடா, உனக்கு அப்படி செய்யற மாதிரி தோணுது.
எனக்கு விளையாடுறதுக்கு டாய்ஸ் இருக்கா சார்? என்கிட்ட ஒரே ஒரு டாய்ஸ் தான் இருக்கு. அதுவும் சயின்ஸ் கிட்டு வால்கனோல அந்த பேக்கிங் சோடா தான் வேணும். அது கூட வாங்கி தர மாட்டாங்க சார். அதுக்கு நான் என்ன சார் பண்ணுவேன்?
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா வீடுகளில் டாய்ஸ் எல்லாத்தையுமே எஜுகேஷனாக மாத்துறீங்க. அவங்க விளையாடுறதுக்கு தான் பொம்மை வேணும். ஆனால் விளையாடுற பொம்மை எல்லாமே அறிவு வளர்ச்சிக்கான பொம்மையாக நீங்கள் மாற்ற ஆரம்பிச்சீங்கன்னா பசங்கள்ட்ட இருக்கிற சைல்ட்ஹுட் அந்த ஃபீலே போயிடுமே.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே. இதெல்லாம் நீ போய் சொல்லணும்டா.
என்ன போய் சொல்றாங்க?
நான் சின்ன வயசா இருக்க முன்னாடி டாகி கேட்டேன். நீ சின்ன குழந்தையா இருக்க, இப்போ உனக்கு பொறுப்பு வராது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வாடகை வீட்டில் வடக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க ஹவுஸ் ஓனர் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரியும் அவங்க வாங்கி தர மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு நாயே பிடிக்காது.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
எனக்கு நாய் பிடிக்காது. இவளை வச்சுட்டு மெயின்டைன் பண்றதே பெரிய விஷயம். கூட இன்னொரு நாயெல்லாம் எனக்கு
புரியல. கூட இன்னொரு நாயா? என்னங்க?
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா?
அப்புறம் என்ன,
பாட்டி வீட்டுக்காச்சும் கூப்பிட்டு போகலாம், அங்கேயாச்சும் பப்ளுன்னு ஒரு நாய் இருக்கு, அது கூடயாச்சும் விளையாடுவேன். அங்க கூட கூப்பிட்டு போக மாட்டேங்கிறாங்க.
இது அநியாயம், இது அக்கிரமம், இது ஆண்டவனுக்கே அடுக்காது.
ஒரு ஒரு வீக்கெண்டும் யார் வீட்ல எல்லாம் நாய் இருக்கோ அங்கெல்லாம் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றா.
அவங்கள பத்தி தெரியும் எங்களுக்கு.
ஒரு தடவை ஷாப்பிங் போட்டு போறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் என்னை தூங்க வச்சுட்டு போயிட்டு வந்துட்டாங்க.
வந்தால் கொஞ்சம் தொந்தரவு. டாய் செக்ஷன் எதுன்னு தான் பார்ப்பான். ஸோ அதனால மேக்ஸிமம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுறது.
உன்னை தூங்க வச்சா ஒரு 1000 ரூபா மிச்சம்.
ஏன் சார் அழுகுறீங்க?
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
வேற என்ன பொய்யெல்லாம் சொல்றாங்க?
அப்பா வந்து ஆபீஸ்ல இருப்பார் சார். நான் ஃபோன் பண்ணுவேன் அப்பாக்கு, வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு. பின்னாடி வந்து மிஷின் ஓடிக்கிட்டு இருக்கோம், எல்லாம் பின்னாடி பேசிக்கிட்டு இருப்பாங்க. வண்டியை நிறுத்திட்டு பேசிட்டு இருக்காங்க, அதான் எந்த சவுண்ட் கேட்கல அப்படின்னு.
இது உனக்கும் தெரிஞ்சு போச்சா?
ஒய்ஃபு கிட்ட சொல்லி கூட சமாளிச்சிடலாம் சார். இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்க கிட்ட சொல்லி சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
நாங்க ஊருக்கு போறோம்னா அவர் 4 o'clock ட்ரெயின்னா 6 o'clock வருவார் அவரு.
பழகி போச்சு, பழகி போச்சுன்னு.
ஆனா இதே அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாச்சும் போறோம்னா 4 o'clockனா ஆன் டைம் ட்ரெயின்ல 4 o'clock இருப்பாரு.
உங்க அம்மா எங்க இருக்காங்க?
அங்க.
Well trained.
Thank you, thank you.
அப்பா இப்போ காலையில எழுந்துச்சு வாக்கிங் போறேன்பாங்க. பைக்லயே கூட்டிட்டு போய் பைக்ல இருந்து இறங்காம வாக்கிங் கூட்டிட்டு போவாங்க.
யோ, என்னையா இது?
அப்புறம் போய் இது பஜ்ஜி போண்டா டொங்கு எல்லாம் வாங்கிடுவாங்க.
பைக்லேயே வாக்கிங் போன முத ஆள் நீங்க தான் நினைக்கிறேன். என்ன போய் சொல்றாங்க?
ட்ரிப்பு போனா 9 இயர்ஸா கேட்டிருந்தேன்.
9 இயர்ஸா? உனக்கு என்ன வயசு இப்போ?
9 இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
ஆஸ்பத்திரியில பையன் நர்ஸ் கொண்டாந்து கொடுத்தப்பே அப்பா ட்ரிப்பு போகணும் அப்படின்னு சொல்லிருப்பான் போல இருக்கு. நீ என்னடா இப்படி போய் சொல்ற?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
நான் 5 ஏஜ்ல இருந்து ஃபுல்லா கேட்டிருக்கேன்.
5 ஏஜ்ல இருந்து கேட்டுட்டு இருக்கேன். நான் ஒரு வாரம் இல்லாட்டி ஒரு வாரம் எங்கேயாவது கூட்டு போலாம்ல?
ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை, அதுவும் பாடியிலே வந்துருவோம்.
யா யா.
இப்போ பீச்சுக்கே போகணும் வைங்களேன், உட்காந்து இடத்துல தான் இருப்பார். அப்பா வாங்க போகலான்னு சொன்னா வரமாட்டாரு.
சரி சார், எனக்கு மூலம் உள் மூலம் வெளி மூலம் ரெண்டுமே இருக்கு.
வந்தாலும் என் கூட என்ஜாய் பண்ண மாட்டார் அந்த டைம்லயும்.
என்ன மட்டுமே கூப்பிடுவான் பீச்ல, அப்பா பால போடு.
ஏன் உங்களையே கூப்பிடுறான்?
அவன் என் கூட விளையாடுறதுக்கு பிடிச்சிருக்கு.
தெரிகிறதா?
ஏன் அப்பா கூட விளையாடணும்னு உங்களுக்கு ஆசையா இருக்கு?
அம்மா கூட பேச முடியும், அப்பாவுக்கு அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்றதில்ல. இதே அவருக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ண எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்குது.
தெரிஞ்சுக்கிட்டியா?
இந்த டிவைசஸ் இல்ல இந்த டெக்னாலஜி வந்து மனைவியிடமிருந்து உங்களை பிரிக்குதான்னு எனக்கு தெரியல. ஆனா பிள்ளைகளிடமிருந்து கொஞ்சம் பிரிக்கிறது மாதிரி இருக்கு.
உண்மை.
நான் அடிச்சேன்னா நான் கீழே போனால் நானா கீழே இறங்கிட்டு போய் திரும்பி மேலே வந்து தரணும். அவர் போடுவார், திரும்பி நான் அடிக்கணும்.
என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா. அந்த நேரம் என்ன பாப்பீங்க போன்லன்னு கேக்குறேன். நீங்க இன்னொருத்தருடைய வாழ்க்கையை தான் அதில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா.
யாரோ புதுசா கார் வாங்கினது, யாரோ ஒருத்தர் பாட்டு பாடினதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்க வாழ்க்கை உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கா.
மாடங்கிட்ட பையில உனக்கு அறிவு இருக்கிற அறிவு, அறிவிட்ட பையில செத்த பையில.
ஆனா உலகத்துல எவனும் இப்படி பந்து வீசி நான் பார்த்தது இல்லை. பந்தை இவர் வீசுவாராம், அது போய் விழுந்துருமா, அதை போய் எடுத்தாந்து திரும்ப கையில கொடுக்கணுமா. இதெல்லாம் ஜென்ரலா யாருக்கிட்ட இப்பெல்லாம் பண்ணுவாங்கன்னு தெரியுமா இல்லையா?
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா?
என்னோட தங்கச்சியும் நானும் வந்து விளையாடிட்டு இருப்போம். ஏதாவது பூச்சி பூச்சின்னு சொல்லிட்டு வந்து என் ரூமுக்கு போய் பெரிய பூச்சி இருக்கு நான் அடிச்சுட்டு வரேன்னு சொல்வார். ஆனால் நாங்கள் வெளில ரொம்ப நேரம் ஹாலில் வெயிட் பண்ணிட்டு இருப்போம், வரவே மாட்டாங்க.
சார், ஆஃபீஸ் ஒர்க் இருக்கும். ஆக்சுவலி நான் ஒரு ப்ரெசன்டேஷன் அனுப்ப வேண்டியது இருக்கும். ஸோ டேரெக்டாக சொன்னால் அவங்க ஹர்ட் ஆவாங்க, இல்லை டிசப்பாயிண்ட் ஆவாங்கன்றனால ஒரு பொய்.
உங்க ஆசை நியாயமானது. உங்க நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
முன்னால குழந்தைங்க போய் சொல்ல, ஏன்னா அவங்களுக்கு அதிகாரம் கம்மி. இப்ப பிள்ளைகளுக்கு அதிகாரம் கூட. லைஃப் வெளியில நம்ம பார்க்குற அளவுக்கு உள்ள வாழ்க்கை இல்லை, உள்ளுக்குள்ள நிறைய உடைவுகள் இருக்கு. எல்லா நெருக்கடிகளும் இருந்தாலும் மனிதன் ஒரு இடத்துல மகிழ்ச்சியா இருக்கான்.